Hi friends, welcome back to my channel Mani's time. Friends, இந்த விளாக் வெள்ளிக்கிழமைன்னு எடுத்தது. ஆனுவல் டே போயிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டு அப்படியே படுத்தாச்சு. பாத்திரம் எதுவும் தேய்க்கவே இல்லை. காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா ஒரே பனிமூட்டமாக இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் கட்டடமே தெரியல. குளிர் பிரதேசத்தில் இருந்த மாதிரி இருந்தது. திருவிடையாடல் சரஸ்வதி சபதத்தில் வர மாதிரி எங்கே பார்த்தாலும் பனிமூட்டமாக இருந்தது. நம்மளாம் சொற்றும் மப்ளரோடு தான் அலைவோம். அவ்வளோ குளிர் இங்கே. கிளைமேட் அந்த மாதிரி தான் 2-3 நாளைக்கு இருக்கும்னு சொல்லி செய்தியில் சொல்லியிருந்தாங்க. பக்கத்து பால்கனியிலேருந்து என்னை ஒரு ஆள் குரு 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 குருன்னு பார்த்துட்டு இருந்தது. அதனால தான் சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. அது வேறு யாரும் இல்லை, என் தங்கச்சி தான். அப்புறமா அவளோட கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்பவும் வீடியோ எடுத்துகிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவு அரைக்கவே இல்லை. அதனால் காலையிலேயே குழம்பு வச்சு முடிச்சாச்சு. சுண்டல் குழம்பு தான் வைக்க போகிறேன். நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக சுண்டலை குக்கரில் போட்டு வேக வச்சாச்சு. ஒரு 6 விசில் விட்டால் வெந்து வந்துருச்சு. சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். சாப்பாடு காலையிலேயே வடித்து வச்சுட்டேன். சுண்டல் குழம்பு ஈஸி. வெங்காயம் தக்காளி வதக்கணும்னா தேங்காய் போட்டு அரைச்சி சாந்தாட்டி குழம்பு வச்சிட வேண்டியதுதான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சூடு பண்ண சூடு பண்ண இன்னும் மீன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த சாந்தை அதில் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சுண்டல் போட்டோம்னா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி ஊற்றினா குழம்பு ரெடி. கெட்டே போகாது ஃப்ரெண்ட்ஸ். சூடு பண்ணி சூடு பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். அப்படி தான் நான் 3 நேரத்துக்கும் இந்த சுண்டல் குழம்பு வச்சே ஓட்டிட்டேன். சுண்டல் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், தேங்காய் போட்டு தாளித்து சாப்பிட்லான்னு. ஆனால் ஆளுக்கு ஒரு கையாக வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க. கடைசியில் எனக்கு கிடச்சது கொஞ்சோண்டு தான். கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. நைட்டு 1-2 பாத்திரம் தேய்க்கவே இல்லை, அப்படியே இருந்தது. இப்போ காலையில் எழுந்திரிச்சி சமைச்சதோட அதோட சேர்த்து நிறையா வந்துருந்துச்சு. சிங்கே நிறைஞ்சி போச்சு. அதையும் சுத்தம் பண்ணணும். குழம்புக்காக புளி ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேங்காயை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இந்த சுண்டலில் சேர்த்தரலாம். உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன், அதனால் உப்பு சேர்க்கலை. கலந்து வச்சேன். பசங்க ஆள் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. கடைசியில் எனக்கு கொஞ்சமாக இருந்தது, அதையும் நானே சாப்பிட்டேன். இப்போ நம்ம வந்து பாத்திரம் தேய்க்க போயிடலாம். எத்தனை வேலை வேணுமாலும் செஞ்சிடலாம். ஆனால் இந்த பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி கமுத்தவங்கள ஒரே கடுப்பாயிடுது. அப்படியே எதையாவது பேசிக்கிட்டே பாடிக்கிட்டே உளறிக்கிட்டே பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிடுவோம். அப்படி இல்லைன்னா டிவியை போட்டு விட்டுட்டு பாட்டு பாட விட்டுட்டு தான் நான்லாம் பாத்திரம் தேய்ப்பேன். இல்லாட்டி ஆள் ஒத்தையாக இருக்கிறோன்ற மாதிரி ஆகும் வந்துடும். பசங்க இருக்காங்க. இன்றைக்கி லீவு நாள் தான், ஆனுவல் டேனால் லீவ் விட்டுட்டாங்க. எல்லாம் டயர்டாக இருப்பாங்க தூங்கட்டும்னு. அதனால் இவங்கள இருந்தாங்க. அவங்களோட ஓரியாடுறது தான் நமக்கு நேரம் சரியாக இருக்குது. ஒவ்வொன்றா தேய்ச்சி வச்சுட்டு கழுவி கழுவி வச்சுட்டேன்.
சமையல் கூட ஏதோ தெரியாத கூட கற்றுட்டு செஞ்சிடலாம் போல இருக்குது. ஆனால் இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அவ்வளோ ஒரு கடுப்பு. க்ளீனிங் வேலையெல்லாம் என் தங்கச்சி தான் கிங்கு. சோறாக்க வரமாட்டாள், ஆனால் க்ளீன் பண்ண சொல்லிவிட்டா நல்லா க்ளீன் பண்ணிடுவாள். பாத்திரம் எத்தனை ஒரு வண்டி பாத்திரம் ஒரு கல்யாணத்துக்கு ஆக்கிற சமையல் பாத்திரம் போட்டாலும் விலைக்கு முடிச்சிருவாள். அவள் இப்போ என்னை முறைச்சி பார்க்குறா, தான் சிரிப்பு வந்துருச்சு. கழுவி வச்சுட்டேன், கழுவி வச்சுட்டேன், கழுவி வச்சுட்டேன்னு எத்தனை விஷயம் தான் சொல்கிறோன்னு எனக்கும் தெரியல. ஆனால் வீடியோ இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக தேய்ச்சி எடுத்துடலான்னு பார்த்தேன். ஆனால் மேலால் நிறையா பாத்திரம் இருந்ததுனால அப்படியே மேலேருந்து ஒரு பக்கமாக தேய்ச்சிட்டு போயிடலான்னு எடுத்து வச்சு தேய்ச்சாச்சு. என்ன தான் தெரியுதுன்னு தெரியல, என்னையவே உத்து உத்து பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் பேசுகிறதுக்கும் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பசிக்குது சாப்பாடு போடுங்கன்னு கேட்பாங்கன்னு பார்க்குறேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கேட்டால் தான் சாப்பாடுன்ட்டு நானும் கம்முன்னு இருந்துட்டேன். 9:30 ஆயிடுச்சு சமையல் முடிக்கவே. புளி ஊற்றி கொஞ்சமாக கொதித்ததும் குழம்பு ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு வச்சு வெள்ளிக்கிழமை முழுக்க ஓட்டியாச்சு. கொஞ்சம் ரசம் இருக்குது, அப்படி கேட்டால் ரசம் ஊற்றிக்கலான்னு வச்சுருந்தேன். ஆனால் ரசம் யாருமே கேட்கல. சுண்டல் குழம்புலேயே இன்றைக்கி நாள் ஓடிடுச்சு. சமையல் மேடையெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு, க்ளீன் பண்ண பக்கம் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப இந்த சைடு க்ளீன் பண்ணி விட்டுட்டு திரும்ப எல்லாத்தையும் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சாச்சு. பானையில் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. அதை ஒரு திருமணம் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அங்கிட்டு நகர்த்திக்கலாம், இங்கிட்டு நகர்த்திக்கலாம். ஈர துணியில் தொடச்சி விட்டு அதுக்கப்புறமா காஞ்ச துணியில் தொடச்சா நல்லா நீட்டாக பளிச்சுன்னு காஞ்சி வந்துடும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் கிச்சனு கசகசன்னு இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கிறது இப்போ தான் நடந்துகிட்ருக்குது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாள்லேயே 3 நேரம் வேலையும் ஓட்டியாச்சு. பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு சிங்கையும் ஒரு தேய் தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கலைனாலும் எப்பப்போ பாத்திரம் தேய்க்கிறோமோ அப்போ இந்த பாத்திரம் தேய்ச்சி ரொம்ப நஞ்சு போன ஸ்க்ரப் இருந்தால் அதை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டால் கொஞ்சம் சிங்க்கும் பார்க்க நல்லாயிருக்கும். லஞ்சும் இதுதான், டிஃபனும் இதுதான். சாப்பாடு வடித்து வச்சாச்சு. சுண்டல் குழம்பு குண்டா நிறையா வச்சாச்சு. அதுக்கப்புறம் சுண்டல் தாளித்தது இதுதான் எனக்கு மீதி மிச்சம். பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க. கொஞ்சமாக ரசம் இருக்குது, இதை சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
இதுதான் எங்கள் வீட்டு வெள்ளிக்கிழமை சமையல். வெள்ளிக்கிழமைனாலே சாம்பார் தான் வைப்போம். இப்போ இப்போல்லாம் மாறி போயிடுது, என்னான்னு தெரியல. கிச்சன் ஒரு வழியாக க்ளீன் பண்ணிட்டேன். இதுதான் என்னோடய நீட்டு குட்டி கிச்சன். அதுக்கப்புறம் வீடு கூட்டுற வேலை. என் பொண்ணு தான் வீடு கூட்டிகிட்ருக்கா, வெள்ளிக்கிழமை லீவ் அப்படின்றதுனால. வெள்ளிக்கிழமை காலை வேலைகள் இத்துடன் முடிவடைந்து விட்டது. வாங்கிட்டு வந்த பழமெல்லாம் பெரிய காரச்சட்டியில் போட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி நான் கடைசியாக வெயிட் லாஸ் பண்ணும்போது பார்த்தேன். அதோட சரி, வெயிட் லாஸும் விட்டாச்சு, வெயிட்டும் நல்லா ஏறி போச்சு. இன்றைக்காவது செல்ஃபில் இருக்க துணியெல்லாம் எடுத்து பீரோவில் அடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கிட்டேன். அயன் பண்ண புடவையெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுட்டு, அயன் பண்ண போகிற புடவையெல்லாம் ஒரு பக்கமாக வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியாக எல்லாத்தையும் ஒரே ரேக்கில் அடுக்கி வச்சுட்டேன். என்றைக்கு எனக்கு ஞாபகமாக தோணுதோ அன்றைக்கி கொண்டு போய் கொடுத்து அயன் பண்ணிக்கலான்னு. கல்யாண சீலை கல்யாணத்தன்னைக்கு கட்டிட்டு வளகாப்பன்னைக்கு கட்டினதோட சரி, மடித்து அப்படியே வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. எனக்கு தான் ஹைட் எட்டாதுன்னு கீழே ஸ்டூல் போட்டு நின்றுருந்தேன். இந்த புடவையெல்லாம் அயன் பண்ண கொடுக்கணும். பால் காய்ச்சினதுக்கு எடுத்த புடவை, எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த புடவை, எங்கள் தம்பி எடுத்து கொடுத்த புடவை அப்படின்னு ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தேன் எங்கள் பொண்ணுக்கிட்ட. தங்கச்சி பொண்ணு தான் இல்லாத கேள்வி கேட்டுட்டு இருந்தா. இதெல்லாம் அயன் பண்ண கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக செல்ஃபை க்ளீன் பண்ணி பீரோவில் அடுக்கிட்டேன். இப்படி தான் வெள்ளிக்கிழமை வேலைகள் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.